அப்படி தீர்க்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடிய பலவிதமான முத்திரைகள் இருக்குது. அந்த முத்திரைகளில் ஒரு சில முத்திரையை தான் இப்போ நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதில் முக்கியமான முத்திரை அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்பயுமே பிடிக்கக்கூடிய முத்திரை அப்படிங்கிறது இந்த பிராண முத்திரை அப்படிங்கிறது. விரல்களை வந்து இப்படி நீங்கள் வளைச்சி இந்த நுனியை தொடணும், அவ்வளோதான். தொடணுமே ஒழிய இப்படி போட்டு அழுத்தக்கூடாது. இப்படி அழுத்துனீங்கன்னா அந்த முத்திரை வந்து வேலை செய்யாது. ஸோ தொட தான் செய்யணும். லைட்டாக அப்படி தொடணும். பழக பழக வந்துடும். ரெண்டு விரலும் நீட்டிக்கணும். இது வந்து பிராண முத்திரைன்னு சொல்லக்கூடியது. இந்த பிராண முத்திரை ரெண்டு கைகளில் நீங்கள் வந்து இப்படி பிடிச்சி அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் டெய்லி உட்காந்தீங்க அப்படின்னா எலும்புகள் வந்து நல்லா பலப்பட ஆரம்பிக்கும். இந்த முத்திரையை எவ்வளோவுக்கு எவ்வளோ தொடர்ந்து செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை கிடைக்கும். ஆக்சிஜன் லெவலை வந்து அதிகப்படுத்தும். எலும்புகளுக்கு ஒரு சக்தியை வந்து அதிகப்படுத்தும். அப்புறம் நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும். அது போக உடம்புல சர்க்கரை அளவை குறைப்பதற்கு உபயோகப்படும். அதுக்கடுத்து நீர்த்தன்மையை சீர்படுத்தும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை, ஆண்களுக்கு வரக்கூடிய சிறுநீரக பிரச்சனை, இதெல்லாம் ஒரு தீர்வாக இருக்கும். தோல் நோய் பிரச்சனைக்கு வந்து நல்ல ஒரு அருமருந்து தீர்வாக வந்து இருக்கும். இப்படி பலவிதமான தீர்வுகளுக்கு இந்த முத்திரை அப்படிங்கிறது உபயோகப்படும். இதோடு சேர்த்து நீங்கள் இப்போ இந்த முத்திரையை வந்து டெய்லி பத்து நிமிஷம் குடிக்கலாம். பிரச்சனை யாருக்காவது ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ணலாம், ஒரு நாளைக்கு நாற்பத்தைந்து நிமிடம் கூட இந்த முத்திரையை குடிக்கலாம். இந்த முத்திரைகள்ல பிராண முத்திரை அப்படிங்கிறது இதுதான். இப்படி வச்சுக்கணும், மடியில் இப்படி வச்சுக்கணும். கையில் வச்சு காமிக்கிற மாதிரி இருந்தால் இப்படி நீங்கள் சமணங்கால் போட்டு தொடை மேலே வச்சுக்கலாம். தொடை மேலே இப்படி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இப்படி மேலே பக்கமாக வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே உட்காந்துருக்கணும். சரிங்களா? இல்லை படுத்துக்கிட்டு நீங்கள் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஸோ படுத்துக்கிட்டு நீங்கள் வந்து இந்த முத்திரையை செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம், உட்காந்து செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம், சேரில் உட்காந்து செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எதில் வசதியாக இருக்கோ, எந்த மாதிரி கம்ஃபர்டபுள் இருக்கோ அதில் வந்து உட்காந்து செய்யலாம். அதுக்கடுத்து சர்க்கரை அளவை குறைப்பதற்கு, உடம்புல சக்தி அதிகப்படுத்துறதுக்கு, ரொம்ப ரொம்ப உடம்புல வந்து இந்த தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்க்கிறதுக்கு, அது போக தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு முத்திரை அப்படிங்கிறத மாதங்கி முத்திரைன்னு ஒரு முத்திரை இருக்கு. என்ன பண்ணணும், கைகளை இப்படி ஒன்றா கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு இந்த நடுவில் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீட்டிக்கணும். உங்களுடைய அஞ்சு விரல் இப்படி கோர்த்துக்கிறீங்க. இப்படி கோர்த்துட்டு இந்த நடுவிரலை மட்டும் ரெண்டு விரலும் இப்படி நீட்டிக்கிறீங்க. நீட்டி இந்த தாடை சின்ன இருக்கு இல்லையா, இதில் கொண்டு வந்து இப்படி முட்டை வைக்கக்கூடாது. இப்படி முட்டை வைக்கிற மாதிரி பக்கத்தில் தாடை கீழே வச்சுக்கணும்.
அப்படி கீழே வச்சுட்டு ஒட்டாமல் அப்படியே வச்சு அப்படியே கண்ணை மூடி இருக்கணும். இப்படி கையில் விரிச்சிட்டா நல்லது. கையில் விரிச்சிட்டு வைக்கிறது நல்லது. இப்படி கண்ணை மூடி அப்படியே அமர்ந்திருக்க அமர்ந்திருக்க இந்த மாதங்கி முத்திரை அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான ஒரு தெய்வீக ஆற்றலை கொடுத்து உங்களுடைய சக்தி நிலையை மேம்படுத்த ஆரம்பிக்கும். இதை தினந்தோறும் வந்து பத்து நிமிடத்திலிருந்து பாஞ்சு நிமிடம் அப்படிங்கிறத செஞ்சீங்கன்னா சூப்பர். குறைந்தது நாற்பது நிமிஷம் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு முத்திரையும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் ஆக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து நீங்கள் வந்து அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்களுக்கு நன்மை நடக்கும். எந்த முத்திரைகள் வந்து உங்களுக்கு தேவையாக இருக்குதோ அந்த முத்திரையை நீங்கள் வந்து பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயம். இப்போ ஒருத்தருக்கு வகுத்துல வந்து பிரச்சனை இருக்குது, ஒரு மாதிரி நைட் என்ன பிரச்சனை, குளிர் குளிர் மாதிரி வந்துடுது, அப்புறம் சிவிலிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பிராண முத்திரையை டெய்லி பக்கம் செய்கிறது, அப்புறம் மாதங்கி முத்திரையை அடுத்து செய்கிறது, இதெல்லாம் செய்ய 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 அந்த பிரச்சனையை வந்து தீர்வுக்கு கொண்டு வரும். அதோடு சேர்த்து அவங்க என்ன பண்ணணும்னா, இதுக்கு பேர் வாயு முத்திரைன்னு பேர். இந்த வாயு முத்திரை இப்படி கைகளுக்குள்ள கட்டவரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டவரல் இருக்குன்னா இந்த கட்டவரலுக்கு இந்த ஓரத்தில் வந்து விரலை வைக்கணும். வச்சு இதை வந்து லாக் பண்ணிக்கணும். இப்போ லாக் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு பேர் தான் வாயு முத்திரை. இந்த கட்டவரலை கீழே இதை வச்சுட்டு ஆள்கட்டி வச்சுட்டு இந்த கட்டவரலை மேலே வச்சு அழுத்தி இப்படி பிடிச்சிக்கணும். இதுக்கு பேர் வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரையை நீங்கள் வந்து பிடிக்க பிடிக்க உங்க உடம்புல தேவையில்லாத கழிவுகள், அது போக உங்க உடம்புக்கு இருக்கக்கூடிய அனாவசியமான பதட்டம், தேவையற்ற பயம், இதெல்லாம் என்ன ஆயிரும், நீங்கிடும். அப்படி நீங்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கும், ரொம்ப அமைதியான தன்மை கிடைக்கும். இரவுல சரியான முறையில் உங்களுக்கு தூக்கம் முடியும், நிம்மதியாக தூங்குவதற்கு உபயோகப்படுது. ரெண்டு கையிலையும் வச்சுக்கணும், சரிங்களா? படுத்துட்டு இருக்கும்போது கூட இப்படி வச்சு நீங்கள் வந்து அப்படியே படுத்து தூங்கினா தூங்கினா போக கை தானே விரிஞ்சுக்கும். இது போக நடந்து போகும்போது நீங்கள் வச்சுட்டு நடந்து போகலாம். வாக்கிங் போகிறப்போ மடியில் உட்காந்து இப்படி வச்சுட்டு நீங்கள் மடியில் வந்து இப்படி மடியில் இப்படி வச்சுக்கலாம், சரிங்களா? பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது அவ்வளோ சீக்கிரம் வந்து உள்ளே போகாது. போக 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 பழக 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 உங்களுக்கு வந்து வந்துடும். அப்போ வாயு முத்திரைங்கிறது இது. ஸோ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, அடிக்கடி கேஸ் பிரியும், காற்று பிரிகிற மாதிரி இருக்கும், அடிக்கடி ஏப்பம் வரும், சாப்பிட்ட உடனே ஒரு மாதிரி லாக்கான மாதிரி தெரியும், அசிடிட்டி ப்ராப்ளம் மாதிரி வந்து இம்சை கொடுக்கும் அப்படிங்கிறவங்க அந்த வாயு முத்திரையை பிடிக்க பிடிக்க ரொம்ப நன்மை வந்து கிடைக்கும். இந்த வாயு முத்திரையை ஆரம்பத்துலேருந்து அப்படி பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அங்கே காற்று பிளாக் ஆகி பிரச்சனை இருக்கும் இல்லையா, அந்த பிளாக்கேஜ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக வந்துருக்கிறதுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு முத்திரை. அன்வான்ட் பதட்டம் இருக்கு இல்லையா, அந்த பதட்டத்தை நீக்குவதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு முத்திரை அப்படின்னு சொல்லி இந்த வாயு முத்திரை வந்து ஒரு அற்புதமான முத்திரையாக இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் வாயு முத்திரை, சரிங்களா? அப்புறம் கழிவு நீக்க முத்திரை ஒரு முத்திரை இருக்குது. இது என்ன பண்ணும், உடம்புல இருக்கிற கழிவுகளை எல்லாம் நீக்கி உங்களுக்கு ஆரோக்கியத்தன்மையை மேம்படுத்தக்கூடிய ஒரு முத்திரை. இதுக்கு என்ன பண்ணும், இந்த அஞ்சு விரல் இருக்கு இல்லையா, இந்த அஞ்சு விரல்ல இந்த ஓரம் இருக்கு பாரு, இந்த ஓரத்தை நீங்க உங்களுடைய கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதை வச்சு இப்படி வச்சு அமுத்திக்கணும் லைட்டா. இந்த ஓரத்துல, இங்க கீழே கிடையாது, இந்த இடத்துல உள்ளுக்குள்ள. இதுதான் ஒரிஜினல் கழிவு கழிவு நீக்க முத்திரை, சரிங்களா? அப்போ இப்படி வச்சு நீங்க இப்படி விரிச்சும் வச்சுக்கலாம், இல்லை இப்படி சேர்த்தியும் வச்சுக்கலாம். சேர்த்து வைக்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல தொடும்போது என்ன ஆயிடும்னா கை தானாக இங்கே வர மாதிரி வந்துடும். அதனால கொஞ்சம் லைட்டாக இப்படி விரிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது இந்த மோதிரவருடைய இந்த கார்னர், இந்த மோதிர விரலுடைய இந்த கார்னர் இருக்குல்ல, இந்த கார்னரில் கொண்டு வந்து இந்த கட்டை விரலை நீங்கள் இப்படி வைக்கணும். சரிங்களா? வச்சுட்டு நீங்கள் ரெண்டு கையிலும் வச்சுட்டு அப்படியே உட்காந்து வேண்டியது. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சேர்த்தி வச்சு, இப்படி கையை வச்சு இப்படி சேர்த்தியும் வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக விரிச்சும் வைக்கலாம். விரிச்சு வைக்கும்போது உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன் இருக்கும். இதுக்காக இதை வந்து ஒரு உங்களுக்கு அப்படி விரிச்சு வச்சதுல ஒரு அமைதி தன்மை கிடைக்கும். அவங்க கை மடக்கி வச்சிங்கன்னா ஒரு மாதிரி ஒரு இடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பழக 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 இது ரெண்டு விதமாக வச்சாலும் வேலை செய்யும். இது கழிவு நீக்க முத்திரை. இதை காலைல காலைல டெய்லி பத்து நிமிஷம், அது போக வந்து சாயங்காலம் அல்லது இரவு ஒரு பத்து நிமிஷம். இதை காலைல செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி, இருபது ரூபாய் தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ ரெண்டு டம்ளர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இப்படி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் காலைல அமைதியாக உட்காந்துங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், தேவையில்லாத கழிவுகள் இருக்கு இல்லையா, அது தானாகவே வெளியேற ஆரம்பிக்கும். அப்படி வெளியேறதுக்கான வாய்ப்பு வந்து போக போக தொடர்ந்து பிடிக்க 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 அற்புதமாக செய்யும். சரிங்களா? அப்பேற்பட்ட முத்திரை தான் இந்த கழிவு நீக்க முத்திரைங்கிறது. இதையும் தினந்தோறும் வந்து செய்யலாம். உங்கள் உடல் கழிவு நல்லா வெளியேறிச்சு, இயல் இயல்பாகவே உங்களுக்கு வந்து காலையிலையும் சாயங்காலமும் இருவேளை வந்து மலம் வந்து எளிமையாக போயிடுது, உங்களுக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ண வேண்டியதில்லை, இந்த கழிவு நீக்க முத்திரையை தொடர்ந்து பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. கேப் பிடிக்க பிடிச்சிக்கலாம். இந்த கழிவு நீக்க முத்திரை பிடிச்சிட்டு யாருக்காவது வாக்கிங் போகிற பழக்கம் இருந்துச்சுன்னா அப்போ இந்த வாயு முத்திரை பிடிச்சிட்டு நீங்கள் வாக்கிங் வந்து போகலாம். இல்லை கழிவு நீக்க முத்திரைக்கு முன்னாடி இந்த வாயு முத்திரை பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா கழிவு நீக்க முத்திரையை நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்படி ரெண்டு விதமாக நீங்கள் வந்து இந்த முத்திரையை செய்ய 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 என்ன நடக்கும், உங்களுக்கு நல்ல விதமான பயங்கரமான ஆரோக்கியத்தன்மை வந்து கிடைக்கும். அப்போ வாயு முத்திரை ஒரு பக்கம், கழிவு நீக்க முத்திரை ஒரு பக்கம், இது ரெண்டு வேலை செய்யும் போது ரொம்ப ரொம்ப எனர்ஜி லெவல் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா உடலில் இருக்க கழிவுகள் நீங்க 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 நம்மளுடைய ஆரோக்கியத்தன்மைங்கிறது மேம்பட ஆரம்பிக்கும். அப்படி மேம்பட ஆரம்பிக்கும் போது நாம் வந்து நிறைய விஷயங்களை சிறப்பாக செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ கழிவு நீக்க முத்திரையும் அதுபோல் வாயு முத்திரை இது பார்த்துட்டிங்களா. இதுக்கடுத்து பூசன் முத்திரை ஒரு முத்திரை இருக்குது. இந்த முத்திரை என்ன பண்ணும்னா உள்ளுறுப்புகளுடைய ஆரோக்கியத்தன்மையை மேம்படுத்தும், உள்ளுறுப்புகளை ஓய்வு பெறக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். இது வந்து பூசன் முத்திரைன்னா பூசன்னா சூரியன் அர்த்தம். அந்த சூரியன் அப்படிங்கிறதுக்கு பூசன் முத்திரைன்னு வச்சுக்கிறாங்க. அதுக்காக சூரிய முத்திரை அர்த்தம் இல்லை, பூசன் முத்திரை. சரிங்களா? ஏன்னா சூரிய முத்திரை மூணு முத்திரை இருக்குது. இந்த சூரிய முத்திரை பிடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியோட தன்மை வந்து அமைதியாகவும் அதே நேரத்தில் வந்து வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கு அந்த சூரிய முத்திரை நல்லா உதவி செய்யும். இப்போ பூசன் முத்திரை போவோம். இந்த பூசன் முத்திரை அப்படிங்கிறது ரெண்டு கைகளை ரெண்டு விதமாக பிடிக்கிறது தான் பூசன் முத்திரை. இடது கைகளில் அபான முத்திரை பிடிக்கணும், வலது கையில வியான முத்திரை பிடிக்கணும். இந்த வியான முத்திரை அப்படிங்கிறது வந்து இது ஆள்காட்டி விரல், நடு நடுவிரல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை விரல், இது மூணையும் வந்து இப்படி சேர்த்து பிடிச்சிக்கணும். லைட்டாக அப்படி தொடணும், தொட்டு இப்படி பிடிச்சிக்கணும், பிடிச்சிட்டு விரல் நீட்டிக்கணும். இது வந்து வலது கையில பண்ணுறது.
இடது கையில வந்து பார்த்தீங்கன்னா ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் நடு விரல், அப்புறம் மோதிர விரல், இது மூணையும் சேர்த்து இப்படி வந்து தொட்டுக்கணும். தொட்டு இந்த ரெண்டு விரல் நீட்டிக்கணும். இது இப்படி வச்சு இதை வந்து மடியில் வந்து வச்சு உட்காந்துக்கணும். இப்படி வச்சுட்டு புரியுதா உங்களுக்கு? இதுக்கு பேர் தான் பூஷண முத்திரை. இப்போ ஒருத்தருக்கு வந்து குடல்ல வந்து அடிக்கடி மோஷன் போயிட்டே இருக்காரு அப்படிங்கும்போது அவர் ரொம்ப டயர்டாவார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு கை கால் குடைச்சல்னால வந்து நரம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி வலிக்கும், அதனால அவர் டயர்டாவார். இப்படி ரெண்டு விதமாக வந்து ஒரு மனிதன் அப்படிங்கிறவர் சோர்வடைகிறார் இல்லையா? அந்த சோர்வடையக்கூடிய மனிதனை விட அந்த உறுப்புகள் இன்னுமே சோர்வடைஞ்சிருக்கும். அந்த சோர்வினை நீக்கக்கூடிய இது வந்து இந்த பூஷண முத்திரைக்கு வந்து இருக்கு. அந்த சோர்வு நீக்கம். அது போக மண்ணீரலுடைய தன்மை இருக்கு இல்லையா, அதை வந்து சுத்தப்படுத்தக்கூடியது இந்த பூஷண முத்திரைக்கு அற்புதமாக செய்யும். மண்ணீரலுடைய தன்மையை அற்புதமாக வந்து சுத்தப்படுத்தும். அப்படி சுத்திகரிக்கிறது உதவக்கூடியது இந்த பூஷண முத்திரை. இது போக வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தேவையில்லாத கொழுப்புகள் இருக்குல்ல, அந்த குளுக்கோஸ் லெவல், அந்த குளுக்கோஸ் லெவலை சுகர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த குளுக்கோஸ் லெவலை வந்து குறைத்து சீர்படுத்துறதுக்கு உதவக்கூடியதாக இந்த பூஷண முத்திரை வந்து இருக்கு. அப்போ பூஷண முத்திரை வந்து எப்படி வேலை செய்யுது உங்களுக்கு? மூன்று நான்கு முறையில் வேலை செய்யும்போது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையாக இருக்குது. யாருக்காவது பதட்டமான சூழ்நிலை தான் பதட்டமான சூழ்நிலை குறைக்குது. உடம்புல சதைகள் இருக்கு இல்லையா, அந்த சதைகள் எல்லாத்தையும் பலப்படுத்தக்கூடிய வேலையை இந்த பூஷண முத்திரை செய்யுது. இப்படி பயங்கரமான உள்ளுக்குள்ள தேவையற்ற காற்றுகள் அடைச்சதுன்னா அந்த அபானம், இந்த காற்று இந்த காற்று அடைச்சிருந்துச்சுன்னா அதை வந்து வெளியேற்றக்கூடிய வேலையை இந்த பூஷண முத்திரை செய்யும். சரிங்களா? லூஸ் மோஷன் அடிக்கடி போயிட்டு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இரிட்டேட்டிங் பவுல் மாதிரி அடிக்கடி போயிட்டுன்னா அதை வந்து சீர்படுத்தக்கூடிய வேலையை இந்த பூஷண முத்திரை செய்யும். இப்படி இந்த பூஷண முத்திரைங்கிறது இவ்வளவு விதமான அற்புதமான விஷயத்தை வந்து செயல்படுத்துறாங்க. அதனால அந்த பூஷண முத்திரையை பிரச்சனை இருக்கிறவங்க, இப்போ மோஷன் பிரச்சனை அடிக்கடி போயிட்டு இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து உடம்புல சுகர் லெவல் இருக்குது அப்படிங்கிறவங்க, அடி வயிற்றுல பிரச்சனை இருக்குது, ஒரு மாதிரி அனீசியா இருக்கிற மாதிரி இருக்குது, சாப்பிட்டாலும் ஏற்றுக்காத மாதிரி இருக்குதுங்கிறவங்க, வேற எந்த உடல் உறுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உறுப்பு கிட்னி வந்து அதிகமாக வேலை செய்யும், ரொம்ப சோர்வாக இருக்குன்னு சொல்றவங்க, இப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே இந்த பூஷண முத்திரையை பிடிக்க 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 அந்த உறுப்புகளுடைய சோர்வினை முதல்ல நீக்கி அதனை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய வேலையை அந்த பூஷண முத்திரை செய்யும். அப்போ இவ்வளவு அற்புதமா வேலை செய்யுதுன்னு சொல்றாங்க. ரொம்ப முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. எடுத்து நீங்க நெட்ல அடிச்சு பார்த்தீங்கன்னாலோ இல்லை கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு நிறைய இதை நான் சொன்னதை விட அதிகமான விளக்கம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி இந்த பூஷண முத்திரைங்கிறது வேலை செய்யும். அப்போ நீங்க ஏற்கனவே வைத்தியம் பார்த்துக்கும் போது கூட சேர்ந்து இந்த பூஷண முத்திரை என்ன பண்ணிக்கங்க, குடிக்க தொடங்கிக்கோங்க. இல்லை இயல்பாகவே இருக்கிறவங்க டெய்லியுமே ஒரு பத்து பத்து நிமிஷம் இதை நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். குறைஞ்சது இருபது நிமிஷம் குடிச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த முத்திரையெல்லாம் பிடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் வந்து சாப்பிட்டுருந்தா ஹாஃப் அன் அவர் கழிச்சு குடிக்கணும். ஹாஃப் அன் அவர் முக்கால் மணி நேரம் கழிச்சு குடிக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி பிரச்சனை இல்லை. பசியோடு இருக்கும்போது பயங்கரம் பசிக்குது, அந்த நேரத்தில் உட்காந்து முத்திரை பிடிச்சி உட்காந்து முத்திரை பிடிச்சி உட்காரக்கூடாது. சரிங்களா? காலை எந்திரிச்ச உடனே உங்களுக்கு பசிக்காது. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பல்லாம் துலக்கிட்டு நீங்கள் குளிச்சுட்டு உட்காந்து பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுருந்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்கள் வந்து இந்த பூச முத்திரை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்ய தொடங்கணும். ஸோ எந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த முத்திரையை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு வந்து வேலை செய்யும். ஓகேங்களா? ஸோ பூசன் முத்திரைங்கிறது ஒரு அற்புதமான பலன்.
அப்புறம் இந்த உடம்புல குளிர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணணும்னா அந்த லிங்க முத்திரை இருக்குது இல்லையா, கை ரெண்டையும் கோர்த்துக்கணும், இப்படி ஃபுல்லாக கோர்த்துட்டு இடது கட்ட விரல மேலே தூக்கணும். இடது கட்ட விரல மேலே தூக்கணும். கைகளை இப்படி ஃபுல்லாக கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு இடது கட்ட விரல மேலே இப்படி நீட்டிக்கணும். நீட்டிங்கன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லிங்க முத்திரை. இந்த இடது கட்ட விரல நீட்டுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வலது கட்ட விரல நீட்டுவாங்க. இந்த இடது கட்ட விரல நீட்டும் போது அதை வந்து சக்தி லிங்க முத்திரைன்னு சொல்லியுமே, வலது கட்ட விரல நீட்டினா அதை வந்து சிவலிங்க முத்திரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி ரெண்டு விதமாக சொல்றவங்களும் இருக்கிறாங்க. சரிங்களா? நான் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சஜஸ்ட் பண்ணுறது இடது கட்ட விரல் நீட்டுறது மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா சக்தி லிங்க முத்திரைங்கும் போது என்னுடைய கணிப்பு பிரகாரம் அதனுடைய தன்மை கொஞ்சம் அது அந்த அதனுடைய தன்மை வந்து கொஞ்சம் சூடை வந்து நியூட்ரலாக இருக்கிற மாதிரியும், சிவலிங்க முத்திரைன்னா சூடு ஜாஸ்தியாக போகிற மாதிரியும் ஃபீல் ஆகுங்கிறதுனால என்ன பண்ணுறேன் நான் இதை மட்டும் சொல்கிறேன் நான். இதில் சில பேர் என்ன சொல்லுவாங்க, நெட்டில் போட்டிருப்பாங்க, பெண்கள் எல்லாம் பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடது கட்ட விரல் நீட்டுற மாதிரியுமே, ஆண்கள்லாம் வலது கட்ட விரல்ல மேல் நீட்டி வச்சோம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு எது பிடித்தமாக இருக்குதோ என்ன பண்ணுங்க, அதை வந்து எடுத்துக்கங்க. இந்த லிங்க முத்திரையை ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறவங்க செய்யக்கூடாது. உடம்பு சூடு ஜாஸ்தியாக இருக்கிறவங்க செய்யக்கூடாது. ஹீட் பாடியாக இருக்காங்க இல்லையா, அவங்க செய்யக்கூடாது. அப்போது நுரையீரலில் பிரச்சனை இருக்குது, உடம்பு அடிக்கடி குளிர்ச்சி ஆயிரும், கை காலெல்லாம் மூட்டு வலி சேர்ந்துட்டு ஐஸ் மாதிரி இருக்கும், உடம்புல அந்த ஐஸ் ஃபீலிங் ஒரு மாதிரி ஐஸ் மாதிரி ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க லிங்க முத்திரையை பிடிக்கணும். நுரையீரலில் சளித்தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறவங்க தினந்தோறும் பிடிக்கலாம். ஒரு நாளைக்கு நாற்பது நிமிஷம் தொடர்ந்து பிடிச்சாங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் அவங்க நுரையீரல் சளி கழிவுகள்லாம் வந்து சூப்பராக வந்து வெளியேறி வர தொடங்கிடும். அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யக்கூடியதான் இந்த லிங்க முத்திரை அப்படிங்கிறது. நீங்கள் வந்து அந்த லிங்க முத்திரையை இந்த சளி தொந்தரவு அதிகமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்து உடம்புல குளிர்ச்சி இருந்துச்சுன்னா வாரத்தில் மூணு நாள் மட்டும் செய்யணும். இதுவே வந்து அந்த குளிர்ச்சியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் மட்டும் பாதுகாப்புக்காக அஞ்சு நிமிஷம் செஞ்சால் போதும். தொடர்ந்து செய்யக்கூடாது, தொடர்ந்து செய்யக்கூடாது. ஏன்னா லிங்க முத்திரை செய்ய செய்ய உடம்பு வந்து நல்லா சூடாக ஆரம்பிச்சிடும். அதனால சூடாகிறதுனால அந்த சூடு தன்மை தேவையானதுக்கு மட்டும் தான் பண்ணணும். சரிங்களா? இதை வந்து இது போக இது போக இந்த முத்திரைலாம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் மருத்துவர் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட என்ன பண்ணுங்க, ஆலோசனை கொஞ்சம் கேட்டுங்க, கேட்டுட்டு செய்யுங்க. சரி, இந்த லிங்க முத்திரை முடிச்சிங்களா? இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முத்திரை குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரை அப்படிங்கிறது தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தி உங்களுக்கு தைரியத்தை கொடுத்து மன ஓட்டம் இங்கும் அங்கும் ஆடாமல் ஒரு சீர்நிலையில ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு உபயோகப்படக்கூடிய முத்திரை அப்படிங்கிறது குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரைக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாருமே சொல்லக்கூடியது இந்த குபேர முத்திரைக்கு பண வரவு கொடுக்கும் அப்படின்னு. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பண வரவை நிச்சயமா கொடுக்கும். ஸோ ரெண்டு கையிலையும் நீங்க வந்து இந்த குபேர முத்திரை பிடிச்சிக்கோங்க. ஒருவேளை ட்ரெயினில் போறீங்க அப்ப நீங்க பிடிச்சி உட்காந்துக்கலாம். பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறீங்க, காரில் போயிட்டு இருக்கிறீங்க, அந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்சு அப்படின்னா ஒரு கையில வந்து எழுதிட்டு இருக்கிறீங்க, ஒரு கையில் நீங்கள் முத்திரையை பிடிச்சிக்கலாம். ஸோ குறைஞ்சது ஒரு நாளைக்கு இருபது நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷம் நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு பண்ணாலும் பரவாயில்ல, தொடர்ந்து நாற்பது நிமிஷம் உட்காந்து அவசியம் இல்லை. பத்து நிமிஷம் பண்ணிட்டு அப்புறம் கேப் பண்ணி பத்து நிமிஷம், இல்லை பாஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு அடுத்து பாஞ்சு நிமிஷம் அப்படி உங்களுக்கு பிரித்து பிரித்து கூட நீங்கள் குபேர முத்திரையை செய்யலாம். ஸோ தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சிட்டிங்கனாலே அந்த குபேர முத்திரையுடைய பலன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை கொடுத்து அந்த வேலை மூலமாக உங்களுக்கு ஒரு வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய வேலையை அந்த குபேர முத்திரை வந்து உங்களுக்கு செய்யும். அப்போ அதன் மூலமாக நீங்கள் என்ன ஆவீங்க, அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வேலையை செய்யறதுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையாக அந்த குபேர முத்திரை அப்படிங்கிறது வந்து இருக்கு.
ரொம்ப ரொம்ப சூப்பராக வேலை செய்யக்கூடியது. சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் அந்த குபேர முத்திரை தொடர்ந்து பிடிச்சிட்டு வந்தாங்கன்னா அவங்க மனம் வந்து ஒரு ஊசலாடும் இல்லை, இங்கே போகலாமா அங்கே போகலாமா இதை பண்ணலாமா அதை பண்ணலாம், அந்த எண்ண ஓட்டங்கள்லாம் இல்லாமல் மாற்றக்கூடியது குபேர முத்திரை. இதை பிடிச்சிட்டு இப்படி தான் வச்சுக்கணும். எல்லாம் வானத்தை பார்த்த மாதிரி மேலே நோக்கி வச்ச மாதிரி வச்சுக்கணும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான வேலை செய்யக்கூடியது தான் இந்த குபேர முத்திரை அப்படிங்கிறது. குழந்தைகளுக்கான ஒரு நேர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்களை தாண்டி நேர்மறை எண்ணங்கள், இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு ஒரு தெளிவான எண்ணம் இல்லையா, அந்த எண்ணத்தை கொடுப்பதற்கு உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை குபேர முத்திரை. வீட்டிற்கு தனவரவை அதிகப்படுத்தக்கூடிய முத்திரை குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரையை வந்து நீங்க புடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த தீபாவளி எல்லாம் லட்சுமி பூஜை பண்ணுவாங்க. அந்த லட்சுமி பூஜையை செய்வதற்கு சமமானது இந்த குபேர முத்திரை. சரிங்களா? அதாவது குபேரனுக்குரிய மகாலட்சுமி பூஜை சொல்லுவாங்க. அந்த மகாலட்சுமி பூஜையவே செய்து உபயோகப்படுகிறது குபேர முத்திரை. குபேர முத்திரையோட சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மூன்று விரலும் சேரும்போது சனி சுக்கிரன் குரு சேர்க்கை வந்து நடக்கும். இந்த சனி குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலே அவர்கள் வந்து நல்ல பண வரவுகளையும் தனவரவுகளையும் பெறுபவர்களாக இருப்பார்கள். எப்படியும் அவங்களுக்கு வந்து பணம் கிடைச்சிடும், அவங்க வாழ்க்கைக்கு தேவையான இது வந்து கிடைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். யாரோட ஜாதகத்தெல்லாம் வந்து வந்து சனி சுக்கிரன் குரு இவங்க வந்து கரெக்டான முறையில் சேர்ந்துருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமான வாய்ப்பாக வாழ்க்கையில் ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து வேலை செய்ய ஏதோ ஒரு வேலை செய்வாங்க, வேலை செய்யும்போது பணம் வந்துட்டே இருக்கும். அவங்க மேக்ஸிமம் நேர்மையானவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு நேர்மைத்தன்மையை கொடுத்து உங்கள் உழைப்பின் மூலமாக உங்களுக்கு தேவையான பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த முத்திரை. ஸோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல முத்திரை இந்த குபேர முத்திரை. இது எல்லாருமே பிடிக்கலாம். இதை பிடிக்கும் போது உங்களுக்கு இதயம் சம்பந்தமானது, ஏன்னா அந்த இடத்துல வந்து வர்ம புள்ளி இருக்குது, இதயத்துக்கான அதான் Acupressure புள்ளி இருக்குது. அதை ப்ரெஸ் பண்ணும்போது அந்த இதன் மூலமாக வந்து இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை வராமல் இருக்கும். இப்படி உடல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் தீர்வு கொடுத்து உங்கள் உடம்பில் ஆரோக்கியத்தன்மையை மேம்படுத்தக்கூடிய அற்புதமான முத்திரை தான் குபேர முத்திரை அப்படிங்கிறது. உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் இல்லை, வீட்டுக்கு பண வரவு வரும். அப்போ யாருக்காவது பண கஷ்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்கன்னா, நீங்கள் இந்த குபேர முத்திரை தொடர்ந்து பிடிக்க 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 உங்களுக்கு நிச்சயமா வந்து உங்களுக்கு வேலை கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வேலை மூலமா நீங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. இல்லை உங்க பிஸ்னஸ் ஏற்கனவே நடந்துருந்தா அது வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். அது மூலமா நீங்க வந்து சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்களே உங்களுக்கே உங்களுக்கு பவர்ஃபுல்லான ஆளாக மாற்றக்கூடிய, ஈர்ப்பு சக்தி கொண்ட ஆளாக மாற்றக்கூடிய தன்மை கொண்டது அந்த குபேர முத்திரை அப்படிங்கிறது. ஸோ இதை பயன்படுத்தியெல்லாம் முடிக்கலாம். நீங்கள் சூப்பராக மேலே வந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். சரிங்களா? இறுதியாக இதில் ஒரு முத்திரை நான் சொல்லிட்டு இப்போ முடிக்கிறேன். அது என்ன முத்திரைன்னா, நன்றி கூறுவது போல அந்த ஆஞ்சநேயர் நிற்பார் இல்லையா, நிற்பார் தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி என்ன பண்ணணும், நெஞ்சுக்கிட்ட நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கணும். இப்படி நெஞ்சுக்கிட்ட இப்படி வச்சு ஒட்டக்கூடாது, இப்படி போய் ஒட்டக்கூடாது. ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இப்படி கைப்படி வச்சு நன்றி கூறுவது. இந்த நன்றி கூறக்கூடிய முத்திரையை நீங்கள் வந்து செய்ய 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 பிரபஞ்சத்திலிருந்து நிறைய சக்திகள் வந்து உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். உங்களுடைய நேர்மையான வாழ்க்கை உபயோகப்படக்கூடிய சக்தி நிலைப்பாடு அப்படிங்கிறது கிடைக்க தொடங்கும். மேலும் யாருக்காவது நீங்கள் நன்றி செலுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த நன்றிகளை வந்து இந்த முத்திரை செய்யும்போது அது கொண்டு போய் அவங்களுக்கு சேர்த்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கும். அதனால தான் தெய்வங்கள், நிறைய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா இப்படிதான் நிற்பாங்க. இப்படி தொண்டைக்கிட்ட வைக்க மாட்டாங்க, நெஞ்சுக்கிட்ட வச்சு நிற்பாங்க. நிற்கிறது காரணமே அதுதான். ஏன்னா ஈர்ப்பு சக்தியை பெறுவதற்கான ஒரு வல்லமை வாய்ந்த முத்திரை. உங்களுடைய நடுநிலை சக்கரமான ஆக்னேய சக்கரத்தை இது வந்து நைட்டாக வந்து தூண்டி விட்டு வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. அப்பேற்பட்ட முத்திரை தான் இந்த நந்திகுரு முத்திரை. இன்னொரு முத்திரை நீங்க நினைத்த காரியம் சரியான நடக்கிறதுக்கு ஒரு முத்திரையா வந்து சொல்லுவாங்க. வீடியோ கூட சொல்லிட்டு இருப்பாரு, யூடியூப்ல சொல்லிட்டு இருக்காரு. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பேர் சேனல் இதில் போட்டிருப்பாங்க. அது என்ன முத்திரைன்னா, இப்படி புத்தரை வச்சு உட்காந்துருப்பாரு படத்துல, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், மடியில வச்சுட்டு ஒரு கை இப்படி இருக்கும், ஒரு கை இப்படி இருக்கும். சரிங்களா? வலது கை வந்து நெஞ்சுக்கிட்டேயுமே, இடது கை வந்து இப்படி இருக்கும். இந்த முத்திரை வந்து பூரண ஞான முத்திரைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பூரண ஞான முத்திரை. பூர்ண ஞான முத்திரை அப்படின்னா உங்களுக்கு பரிபூர்ணமான ஞானம் கிடைப்பதற்கான ஒரு முத்திரையா வந்து பயன்படுது. இந்த முத்திரையை வந்து புத்தர் பிடிச்சி உட்கார்ந்து தான் ஞானம் அடைஞ்சார்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ண பரமாத்மா வந்து பார்த்தீங்கன்னா கீதா உபதேசம் கொடுக்கும்போது, நிறைய உபதேசம் கொடுக்கும்போது இந்த முத்திரையை பிடிச்சிருந்தா சொல்லி சொல்லப்படும். முத்திரை நீங்கள் அழுத்தி பாருங்க தெரியும், சொல்லப்படும். இப்படி பல பேர் ஞானம் அடைந்ததுக்கான காரணமாக இருக்கும். ஆஞ்சநேயர் கூட ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில படத்தில் நீங்கள் பார்க்கும்போது, அது படத்துல சினிமா படத்துல இல்லை, ஃபோட்டோவில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அது உருவமாக இந்த முத்திரையை பிடிச்சி அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுவார். ஸோ அதனால அனுமன் வந்து உட்கார்ந்து மாதிரி தியானம் பண்ணுறதுனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டு ராம் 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 மனசுல சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதல் சொன்னீங்கன்னா அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி அதுக்கு உபயோகப்படக்கூடிய முத்திரையா வந்து இந்த பூரண ஞான முத்திரை அப்படிங்கிறது வந்து இருக்கும். இந்த பூரண ஞான முத்திரை எப்படி செய்யறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கேமரா நோக்கி காமிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பூரண ஞான முத்திரையை வந்து ஒருத்தர் வீடியோவில் சொல்லும்போது என்ன சொல்லுவாருன்னா, இப்படி சைடில் நெஞ்சுக்குள்ள லேசாக தொட்ட மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டுதல் பண்ணிட்டீங்கன்னா ஹார்ட் பக்கத்தில் இதை இந்த மூணு விரல் இருக்கிற மாதிரி கொண்டு போய் இப்படி உள்பக்கமாக வச்சு பண்ணீங்கன்னா சக்தி கிடைக்கும்பாங்க. ஸோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்க. இது வந்து மூளையில போய் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான வேலைத்திறமை, அதாவது சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையாக இருக்குது. இதான் உங்க நெஞ்சுக்குழியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நெஞ்சுக்குழியில இந்த இந்த மாதிரி முத்திரையை வச்சுட்டு கொண்டு போய் லைட்டாக இங்கே தொடணும். நெஞ்சுக்குழி தொட்டு இப்படி வச்சுக்கணும். இப்படிலாம் ஒட்டக்கூடாது, இப்படி வச்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் முத்திரைகளை ஒரு சில நேரத்தில் வந்து ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி மாதிரி பண்ணீங்கன்னா ஒன்றும் வேலை செய்யாது, கை தான் வலிக்கும். அது வந்து கரெக்டாக பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த பூர்ண ஞான முத்திரைங்கிறது அதாவது இப்படி நெஞ்சு பக்கம் இப்படி கொண்டு போகிறோம் இல்லையா, அப்படி கொண்டு போகிற மாதிரி இந்த இதை லேசாக நெஞ்சுக்குள்ள லேசாக தொட்டுக்கிட்டு இப்படி நீங்கள் வச்சுட்டு அப்படியே வந்து இந்த கை இருக்கு இல்லையா, இந்த கையை என்ன பண்ணணும், இப்படி வலது தொடை இருக்குல்ல, இந்த வலது தொடை பகுதியில் இப்படி வச்சுக்கிறீங்க. அதாவது இப்படி கொண்டு வந்து வலியில் நல்ல வச்சீங்கன்னா வலது தொடையில தான் அந்த விரல் படும். இப்படி வலது தொடையில் படுற மாதிரி வச்சுட்டு இதை நெஞ்சுக்குள்ளே வச்சு இப்படி என்ன பண்ணணும், அப்படியே கண்ணை மூடி உட்காந்தீங்கன்னா இந்த முத்திரை பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி முத்திரையை வச்ச உடனேவும் உடம்புல ஃபுல்லாக வைப்ரேஷன் ஏற்பட்டு சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சகஸ்கார சக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சக்கரம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல சகஸ்ராரம், அந்த இடத்துலயே வந்து ஒரு உடல்ல சுத்தக்கூடிய தன்மை வந்து தெரியும். அப்படி இந்த பூர்ண ஞான முத்திரைங்கிறது அவ்வளோ அற்புதமாக வந்து வேலை செய்யக்கூடிய முத்திரையா இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய முத்திரையா இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த முத்திரையை பயன்படுத்தி நீங்க என்ன பண்ண முடியும், உங்களுடைய சக்தி நிலைப்பாட்டை மேம்படுத்திக்கிறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பாக இருக்கும். உபயோகப்படுத்தி பாருங்க. ஸோ இப்போ சொன்ன இந்த முத்திரைகள் எல்லாத்தையுமே செஞ்சு பாருங்க. இந்த எல்லா முத்திரையும் குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாக செஞ்சால் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அதில் பூசன் முத்திரை அப்படிங்கிறது உடல் உள்ளுறுப்புகளை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை. அந்த முத்திரையை வந்து யாருக்கெல்லாம் நெடுநாட்களாக நோய் இருக்கிறதோ அவங்க என்ன பண்ணுங்க, அந்த முத்திரையை செஞ்சு வந்தீங்கன்னா அந்த நோய் தன்மை வந்து குறைவதற்கான வாய்ப்பையும் உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கான வாய்ப்பையும் கொடுக்கும். சரிங்களா? அப்புறம் லிங்க முத்திரைங்கிறது உடலை ரொம்ப குளிர்ச்சித்தன்மை ஜாஸ்தியாக இருக்குது, சளி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த முத்திரையை வந்து பிடிங்க. இந்த பக்கவாத பிரச்சனை இருப்பவர்கள் எல்லோரும் இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க என்ன ஆகும்? பிராண முத்திரையை பிடிக்க பிடிக்க அந்த பக்கவாத பிரச்சனைங்கிறது தீர தொடங்கும். அப்போ தினந்தோறும் இந்த முத்திரையை பிடிச்சிட்டு வந்தால் பக்கவாத பிரச்சனைங்கிறது ஏற்படாமல் இருக்கும். உங்களுக்கு சிந்தனை திறனில் வந்து குறைபாடு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரினா இந்த குபேர முத்திரையை பிடிக்க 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 சிந்தனை திறன் தெளிவாகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பண வரவையும் கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய உடம்புல குளுக்கோஸ் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதங்கி முத்திரையுமே அதுக்கப்புறம் பூசன் முத்திரையும் நீங்கள் பிடிக்க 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 அந்த குளுக்கோஸ் லெவல், அதாவது சர்க்கரை நோயின் தன்மை வந்து குறைந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரையாக இந்த மாதங்கி முத்திரையும் பூசன் முத்திரையும் இருக்குது. பிராண முத்திரையும் அது குளுக்கோஸ் லெவல் குறைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? அப்புறம் இந்த நன்றி சொல்லக்கூடிய இந்த முத்திரையை பிடிக்க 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 எப்படி இருக்கும் உங்களுக்கு, நீங்கள் யாருக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லணுமோ சொல்லிட்டு இந்த பிரபஞ்ச சக்தியிலிருந்து ஈர்ப்பு சக்தியிலிருந்து ஒரு ஆண்டனா மாதிரி உங்களுடைய நன்றி சொல்லக்கூடியது கிடைச்சி உங்களுடைய ஆக்ஞாய சக்கரம், இந்த நடு சக்கரம் இருக்குல்லையா, அதை செயல்பட வச்சு மேலே கூடிய மூணு சக்கரமும் கீழே கூடிய மூணு சக்கரமும் சீராக செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு முத்திரைக்கும் வன் வன் பயங்கரமான பலமான பெரிய பெரிய கதைகளும் பெரிய பெரிய வரலாறுமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வாயு முத்திரை பிடிக்க பிடிக்க உங்களுக்கு காற்று உடம்புல எங்கெல்லாம் மனிதர்களோ அந்த காற்றுகள் வந்து நீங்கி ஆரோக்கியம் பெறுவீங்க. கழிவு நீர் முத்திரை பிடிக்க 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 உங்களுடைய கழிவுகள் நீங்கி சந்தோஷமா மாறுவீங்க. இப்போ வெயிட் அதிகரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் அதிகரிக்கிறதுக்கு இந்த இதில் வந்து இந்த ஓட்டில் இந்த மோதிரம் இருக்கு இல்லையா, மோதிரனுடைய கீழ்ப்பகுதி கீழ்ப்பகுதி தெரியுதா உங்களுக்கு? இந்த கோட்டு கீழே அந்த இடத்துல லைட்டாக விரல வச்சு இப்படி சேர்த்துக்கணும். இப்படி வச்சிங்கன்னா இப்படி வச்சுட்டு ரெண்டு கையிலையும் ரெண்டு கையிலையும் இப்படி வச்சுட்டு நீங்கள் அப்படியே வச்சிங்கன்னா உங்கள் உடம்புல வந்து வெயிட் அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து ஏற்படும். அப்போ அந்த முத்திரையை மட்டும் பிடிச்சிட்டு சாப்பிடாம உட்காந்தா ஏறிடுமா? இதை வெயிட் இதை பிடிக்க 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 உங்களுக்கு வந்து பசி எடுக்க தொடங்கும், சீராக சாப்பிட பிடிக்கும். அப்படி சாப்பிட்டு அது மூலமாக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதிகரிப்பீங்க. ஏன்னா இது வந்து மண் தன்மை. இந்த மண் தன்மையை நீங்கள் வைக்கும்போது மண் தன்மையை அதிகப்படுத்தும். நம்ம உடம்புல மண் அதிகமானதான் வெயிட் வந்து ஏறும். சதைகள் எல்லாமே சேர்ந்து மண் தான். அப்போ இந்த வெயிட்டை நீங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த முத்திரையை பிடிக்க பிடிக்க உங்களுக்கு என்ன ஆகும், வெயிட் வந்து அதிகரிக்க தொடங்கும். அதுக்கு இந்த முத்திரை உடல் எடை கூட இந்த முத்திரையை பிடிச்சிக்கலாம். சரிங்களா? கழிவு நீக்கம் சைடில் இது வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை கூடுறதுக்கு இந்த முத்திரை. அதுக்கப்புறம் உங்களுடைய தைரியம் ஜாஸ்தியாக வரணும், பயம் அதிகமாக வருது, சரியாக முடிவெடுக்க முடியலன்னா இப்படி இப்படி கையை மடக்கி இப்படி பிடிச்சிக்கிறது, இப்படி நேராக வச்சுக்கணும், வச்சுட்டு மடியில் உட்காந்துக்கணும். இது வந்து முஷ்டி முத்திரைன்னு பேர். இந்த முத்திரைகளை வந்து நீங்கள் பிடிச்சிங்கன்னா தைரியம் அப்படிங்கிறது பயங்கர ஜாஸ்தியாக இருக்கும். உடம்புல தைரியத்தன்மையை அதிகப்படுத்தி மேம்படுத்தக்கூடிய முத்திரை முஷ்டி முத்திரை. ஏதாவது நீங்கள் ஒரு எக்ஸாமோ இல்லை மீட்டிங்கோ பேச போகிறீங்க, உங்களுக்கு ஒன்றும் புரியல அப்படின்னா நீங்கள் இப்படி வச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தைரியம் தானாக வந்துடும். அப்போ வர வர என்ன ஆயிடுவீங்க, நீங்கள் இந்த முத்திரை பிடிச்சி வரும்போது சூப்பராக வந்து மாறிடுவீங்க. அதுக்கு இந்த முத்திரை வந்து உபயோகம்.
சரி, மீண்டும் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முத்திரையை பயன்படுத்தி நன்மை அடைந்தவர்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பயனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம். குருவே நம, தந்தையே நம.